நேர் சிந்தனை உடையவர்களிடம் காணப்படுகின்ற ஒரு முக்கியமான பண்பு. ஒரு சின்ன கதை. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று வாழ்ந்து வருது. அது வேட்டையாடுகின்ற மிருகங்களையெல்லாம் தன்னுடைய குகைக்கு கொண்டு போய் சாப்பிடும். அந்த குகைக்கு பக்கத்திலேயே ஒரு ஓநாய் கூட்டம் வாழ்ந்து வருது. சிங்கம் வேட்டையாடி வருகின்ற உணவுகளையெல்லாம் சிங்கத்திற்கு தெரியாமல் திருடி உண்பதுதான் அந்த ஓநாய் கூட்டத்தின் வேலை. இதனை அவதானித்த நரியொன்று சிங்கத்திடம் போய் சொல்கின்றது, அரசே, நீங்கள் வேட்டையாடி வருகின்ற உணவுகளையெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இந்த ஓநாய் கூட்டம் திருடி சாப்பிடுகின்றது என்று. அதற்கு சிங்கம் சொல்கின்றது, நான் வேட்டையாடி வருகின்ற உணவுகளையெல்லாம் உண்டுவிட்டு நான் உறங்குவது போல பாசாங்கு செய்து கொண்டிருப்பேன். நான் உறங்கிவிட்டேன் என எண்ணிக்கொண்டு இந்த ஓநாய் கூட்டம் நான் சாப்பிட்ட மிகுதிகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடிவிடும். இந்த ஓநாய் கூட்டத்தை நான் துரத்திவிட்டால் தினமும் எனது குகையை சுத்தம் செய்வது யார் என்று. இவ்வாறு தான் நண்பர்களே, நேர் சிந்தனை உடையவர்கள் வாழ்வில் பாதகமான சூழ்நிலைகளையும் சாதகமாக மாற்றிக்கொண்டு பயணிப்பார்கள்.